வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் வீடு கட்டுமான செலவு எவ்வளோ வரும் என்பதை நம்ம முதலில் தெரிந்து கொண்டால் நல்லது. அதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முதல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடு கட்டுமான செலவு எவ்வளோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். நிறையா சப்ஸ்கிரைபர்கள் வந்து கடைசியில் சார் கூலி மட்டும் இவ்வளோ வருது சார், மொத்த அமௌண்ட் இவ்வளோ வந்துருச்சு, நான் நினச்சது இவ்வளவு இவ்வளோ வந்துருச்சுன்னு சொல்லி கடைசியில் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வராதபடிக்கு முதையே நம்ம இவ்வளோ தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வேலையை முடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ வீட்டுக்கு மொத்தம் எவ்வளோ செலவு வரும், டோட்டல் கான்ட்ராக்டாக விட்டீங்க அப்படின்னா எவ்வளோ மொத்த செலவு வரும், அதுபோக எக்ஸ்ட்ரா ஒர்க் என்னென்ன இருக்குது, போர்வெல் இருக்குது, இபி ஒர்க் இருக்குது, காம்பவுண்டு வால் இருக்குது, சம்பு தொட்டி, செப்டி டேங்க் தொட்டி, இது போன்ற எக்ஸ்ட்ரா ஒர்க் இதெல்லாமே வந்து அப்போ இதெல்லாம் வந்து அடிஷ்னலான ஒர்க்கு. அப்போ பில்டிங் ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட்னால் இந்த மேற்கொண்டு செலவுகள் எவ்வளோ வரும், இது எல்லாத்தையும் கணக்கு பார்க்கணும். இப்போ பில்டிங் பத்து லட்ச ரூபாய்க்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்னா அந்த பத்து மட்டும் நம்ம ரெடி பண்ணால் இந்த வேலை முடியாது. அப்போ இதுக்குரிய செலவுகள் எல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு வேளை மெட்டீரியல் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது தனி, லேபர் கான்ட்ராக்ட் விட்டிங்கன்னா அது தனி, அதெல்லாம் தனித்தனியாக வரும். இப்போ லேபர் கான்ட்ராக்ட் விட்டிங்கன்னா அதுக்கு எவ்வளவு கூலி வரும் அப்படிங்கிறத முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அப்போ கூலி இவ்வளோ வருது, மெட்டீரியலுக்கு இவ்வளோ வருது, அப்போ மொத்தம் நம்ம இவ்வளோ கையில் வச்சுருக்கணும். அப்படி நம்ம ரெடி பண்ணிவிட்டு வேலையை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா வேலைகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து நடந்து போய்கிட்டே இருக்கும். வீட்டு ஓனருக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் தெரியும் இவ்வளோ ரூபா அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியிருக்குன்னு தெரியும், மீதமாக இருக்கிற வேலைகளும் தெரியும். அந்தந்த ஸ்டேஜில் நமக்கு எவ்வளோ தேவையோ வாங்கி அந்தந்த ஸ்டேஜுக்குரிய வேலைகளை நம்ம முடித்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் முதையே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இவ்வளோ தான் செலவு வரும் அப்படின்ட்டு தெரிந்து அது எடுத்தால் முயற்சி எடுத்தால் நல்லது. அதுபோல் செலவை கூட்டுவதும் நம்ம கையில் தான் இருக்குது, செலவை குறைக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட் விட்டு மெட்டீரியலாக நீங்கள் வாங்கி கொடுக்குறதா இருந்துச்சு அப்படின்னா திங்ஸ் வந்து நீங்கள் மீடியமான பொருள்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, மீடியமான மோசமானது கிடையாது, நார்மலாக எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு பட்ஜெட்டில் முடியும். இல்லை எல்லாமே ஹை குவாலிட்டியாக நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா எல்லாமே சிறப்பானதாகவும் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாகவும் தரமானதுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா பட்ஜெட் வந்து நிற்காது. ஒரு வேளை சதுரடி ரெண்டாயிரரூவானா அது மூவாயிரரூவா கூட மாறலாம். மீடியமாக எல்லோரும் யூஸ் பண்ணுற பொருள்கள் அதை நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே முடியும். ஒரு வேளை நீங்கள் பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த அவங்க இந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கத்தான் முயற்சி பண்ணுவோம். ஒரு வேளை வீண் செலவுகளை நீங்கள் இழுத்து வைத்தால் பட்ஜெட்டு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய வீடு கட்டுமான செலவு எவ்வளோ என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த வேலையை நீங்கள் ஆரம்பித்தா வேலை வந்து நிற்காமல் மிக அருமையாக போய்கிட்டு இருக்கும். ஓகே, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரியும். இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முத முத பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.